Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி ஆறு புள்ளி ஒண்ணுல ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு கருத்து கேட்பில் அப்பகுதி மக்களால் விரும்பப்படும் உணவு வகைகள் பற்றிய விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அவ்விவரங்களுக்கு வட்ட விளக்கப்படம் வரைக. அதாவது கருத்து கேட்பில் அப்படின்னா என்னன்னா, இப்படி கேட்பாங்க இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச பறவை என்ன, உங்களுக்கு பிடிச்ச விலங்கு என்ன, அந்த மாதிரி அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அவங்களுக்கு பிடிச்ச உணவு வகைகளை பற்றி கேட்டிருக்காங்க. பாருங்க, அதை நம்மளுக்கு அட்டவணையா கொடுத்திருக்காங்க. மேல கொடுத்திருக்கிறது உணவு வகைகள், கீழே கொடுத்திருக்கிறது அதோட எண்ணிக்கை. காய்கறிகள் நூற்றி அறுபது பேருக்கு பிடிச்சிருக்கு, மாமிசம் தொண்ணூறு பேருக்கு, காய்கறி கலவை எண்பது பேருக்கு, பழங்கள் ஐம்பது பேருக்கு, இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இப்ப இதை வச்சு வட்ட விளக்கப்படம் வரையணும். வட்ட விளக்கப்படம் வரையணும்னா அதுக்கு முன்னாடி அட்டவணை போடணும், சரிங்களா? கொஸ்டின்ல பாருங்க, உணவு வகைகள் கொடுத்திருக்காங்க, மேல உள்ளது அதை தான் முதல்ல எழுதிக்கணும். பாருங்க, உணவு வகைகள் அப்படி எழுதிக்கிட்டு தந்திருக்கதை எடுத்து எழுதிருங்க, சரிங்களா? அடுத்து எண்ணிக்கை, எண்ணிக்கை அதுக்கு கீழே கொடுத்திருந்தாங்க. காய்கறிகள் நூற்றி அறுபது பேர் விரும்பியிருக்காங்க, மாமிசம் தொண்ணூறு பேர், அடுத்து காய்கறி கலவை எண்பது, அடுத்து பழங்கள் ஐம்பது, முளை கட்டிய தானியங்கள் முப்பது, ரொட்டி நாற்பது. இனி இது மொத்தத்தையும் கூட்டணும், சரிங்களா? எழுதிக்கலாம் மொத்தம். பாருங்க, நூற்றி அறுபது, தொண்ணூறு, எண்பது, ஐம்பது, முப்பது, நாற்பது. இது மொத்தத்தையும் கூட்டுனா நானூற்றி ஐம்பதுன்னு கிடைக்கும். சைட்ல கூட்டி பாருங்க. அடுத்து மைய கோணம், இது கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா இருக்கு, எடுத்து எழுதிக்கலாம். மைய கோணம் is equal to கூறின் மதிப்பு பை மொத்த மதிப்பு இன்டு முன்னூற்றி அறுபது டிகிரி. இதுல தான் ஒவ்வொன்றா பிரதியிட போறோம். ஓகே, முதல் கூறின் மதிப்பு இங்க இருக்கக்கூடியது நூற்றி அறுபது பை மொத்த மதிப்பு, மொத்தம் எவ்வளவு நானூற்றி ஐம்பது, இதை கீழே எழுதிக்கணும். பெருக்கல் இந்த முன்னூற்றி அறுபது டிகிரி, லாஸ்ட் டிகிரியை போட்டுக்கலாம், சரிங்களா? கேன்சல் பண்ணுங்க, இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். அடுத்து இது ரெண்டு ஒன்பதாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும், ஐ ஒன்பது நாற்பத்தைந்து, அடுத்து நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. இனி இதுவும் இதுவும் ஐந்தாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும், ஓரைந்து ஐந்து, பதினாறுல ஐந்து மூணு வாட்டி இருக்கும், மூ ஐந்து பதினைந்து, பதினாறுல இருந்து பதினைந்து கழிச்சா ஒன்னு, இது இப்போ பத்து, அப்போ ஐ ரெண்டு பத்து. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது, அப்ப மேல உள்ளதையும் மேல உள்ளதையும் பெருக்கிருங்க. முப்பத்தி ரெண்டையும் நாலையும் பெருக்குனா நூற்றி இருபத்தெட்டுன்னு கிடைக்கும். மறக்காம டிகிரி எழுதிக்கோங்க. பைக்கு கீழே ஒண்ணுன்னு அதை எழுதாண்டாம். இனி இந்த தொண்ணூறை மேல எழுதிக்கணும், பைக்கு கீழே மொத்த மதிப்பு நானூற்றி ஐம்பது வரும், பெருக்கல் முன்னூற்றி அறுபது டிகிரி. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். இனி இது ரெண்டும் ஒன்பதாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும், ஐ ஒன்பது நாற்பத்தைந்து, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. இது ரெண்டும் ஐந்தாம் வாய்ப்பாடு, ஓரைந்து ஐந்து, ஒன்பதுல ஐந்து ஒரு வாட்டி தான் இருக்கும். அப்போ ஒன்பதுல இருந்து ஐந்தை கழிச்சா பாக்கி நாலு, இது இப்போ நாற்பது, அப்போ எட்டு ஐந்து நாற்பது. இப்ப பெருக்கலாம், பதினெட்டையும் நாலையும் பெருக்குனா எழுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். டிகிரி எழுதிருங்க. இனி இந்த எண்பதை மேல எழுதிக்கணும். அடுத்து மொத்த மதிப்பு நானூற்றி ஐம்பது, இது கீழே வரும், பெருக்கல் முன்னூற்றி அறுபது டிகிரி. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல்.
ஒன்பதாம் வாய்ப்பாடு ஐ ஒன்பது நாற்பத்தைந்து, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. இனி இது ரெண்டுமே ஐந்தாம் வாய்ப்பாடு போகும். ஓர் ஐந்து ஐந்து, எட்டுல ஐந்து ஒரு வாட்டி தான் இருக்கும். சரிங்களா? அப்ப எட்டுல இருந்து அஞ்சை கழிச்சா பாக்கி மூணு. இது இப்போ முப்பது. அப்போ ஆறு ஐந்து முப்பது. இனி பதினாறையும் நாலையும் பெருக்கலாமா? பெருக்குனா அறுபத்தி நாலுன்னு கிடைக்கும். டிகிரி எழுதிருங்க. அடுத்து இந்த ஐம்பது மேலே வரும், பைக்கு கீழே மொத்த மதிப்பு நானூற்றி ஐம்பது பெருக்கல் முன்னூற்றி அறுபது டிகிரி. ஓகே, இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். இனி ஒன்பதாம் வாய்ப்பாடு ஐ ஒன்பது நாற்பத்தைந்து, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. இனி இது ரெண்டும் ஐந்தாம் வாய்ப்பாடு போகும். ஓர் ஐந்து ஐந்து, இங்கே ஐந்து தான். அப்போ ஓர் ஐந்து ஐந்து பாக்கி ஜீரோ. பத்தே நாலையும் பெருக்குனா நாற்பது. அடுத்து டிகிரி. இனி இந்த முப்பது மேலே வரும், பைக்கு கீழே நானூற்றி ஐம்பது பெருக்கல் முன்னூற்றி அறுபது டிகிரி. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். அடுத்து ஐ ஒன்பது நாற்பத்தைந்து, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. இனி ஓர் ஐந்து ஐந்து, ஆறு ஐந்து முப்பது. பெருக்குங்க ஆறு நாலு இருபத்தி நாலு. அடுத்து டிகிரி. அப்புறவு இந்த நாற்பது மேலே வரும், பைக்கு கீழே நானூற்றி ஐம்பது பெருக்கல் முன்னூற்றி அறுபது. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். ஒன்பதாம் வாய்ப்பாடு ஐ ஒன்பது நாற்பத்தைந்து, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. இனி இது ரெண்டும் ஐந்தாம் வாய்ப்பாடு போகும். ஓர் ஐந்து ஐந்து, எட்டு ஐந்து நாற்பது. பெருக்குங்க எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு. மறக்காம டிகிரி எழுதிருங்க. இப்போ இது மொத்தத்தையும் கூட்டணும். கூட்டுனா உங்களுக்கு முன்னூற்றி அறுபது டிகிரி கிடைக்கணும். இதை கூட்டுனா உங்களுக்கு முன்னூற்றி அறுபது டிகிரி தான் கிடைக்கும். அதனால எழுதிக்கிறேன். இப்போ வட்ட விளக்கப்படம் வரையலாம். அதுக்கு காம்பஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வட்டத்தை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டேன். இனி மையத்துல புள்ளி வச்சுக்கோங்க. அடுத்து மையத்தையும் வட்ட பரிதி அதையும் இணைங்க. சரிங்களா? இனி இந்த அட்டவணையை பாருங்க. காய்கறிகள் நூற்றி இருபத்தெட்டு டிகிரி. அப்ப நூற்றி இருபத்தெட்டு டிகிரிக்கு நேரா புள்ளி வைக்க போறோம். அதுக்கு பாகைமணி எடுத்துக்கோங்க. கரெக்டா மையத்துல வச்சுக்கோங்க. இப்போ இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் பார்க்கணும். சரிங்களா? நம்ம நூற்றி இருபத்தெட்டுக்கு நேரா புள்ளி வைக்கணும். நூற்றி இருபது இங்க இருக்கு. இருபத்தி எட்டுனா இடையில உள்ள இந்த கோடை பார்க்கணும். எட்டாவது கோடுக்கு நேரா புள்ளி வைக்கணும். அப்போ எட்டாவது கோடு இங்க இருக்கு, புள்ளி வச்சிருங்க. இனி இதை இணைக்கணும். சரிங்களா? இப்படி நேரா வச்சுக்கோங்க. இந்த புள்ளி வரைக்கும் கோடு போடாண்டாம். வட்டத்தோட பரிதி இருக்கு பாத்தீங்களா, இதுல தொடுற மாதிரி கோடு போட்டாலே போதும். எழுதிக்கலாம். இது நூற்றி இருபத்தி எட்டு டிகிரி காய்கறிகள் அப்படின்னு எழுதிருங்க. அப்புறவு மாமிசம் எழுபத்தி ரெண்டு டிகிரி. இப்போ பாகைமானிய இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? மையத்துல இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை பாருங்க. நம்ம எழுபத்தி ரெண்டு டிகிரிக்கு நேரா புள்ளி வைக்கணும். எழுபது இங்க இருக்கு. எழுபத்தி ரெண்டுனா அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த சின்ன கோடை பாருங்க, ரெண்டாவது கோடுல புள்ளி வைக்கணும். அப்பதான் எழுபத்தி ரெண்டு டிகிரி. புள்ளி வச்சாச்சு. இனி இணைக்கலாமா? மையத்துல இருந்து பருதியில படுற மாதிரி இணைச்சாலே போதும். இங்க எழுதிக்கலாம் எழுபத்தி இரண்டு டிகிரி மாமிசம் அப்படின்னு எழுதிக்கணும்.
அடுத்து காய்கறி கலவை அறுபத்தி நாலு டிகிரி. இனி இந்த கோடுல பாகைமணி வைங்க. வச்சிட்டேன். அறுபத்தி நாலுக்கு நேரா புள்ளி வைக்கணும். இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை பாருங்க. அறுபது இங்க இருக்கு. அறுபத்தி நாலுனா
நாலாவது சின்ன கோடை பார்க்கணும்.
புள்ளி வச்சாச்சு. அறுபதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாலாவது கோடுக்கு நேரா புள்ளி வைக்கணும். வச்சுட்டேன். ஓகே, இனிமே இணைக்கலாமா? மையத்தில இருந்து பருதியை தொடுற மாதிரி இணைச்சாலே போதும். எழுதிக்கலாம் அறுபத்தி நாலு டிகிரி. இங்க காய்கறி கலவை. அப்புறவு பழங்கள் நாற்பது டிகிரி. இந்த கோடுல பாகைமானியை வைங்க. இந்த மாதிரி வச்சிட்டேன். இப்போ நாற்பதுக்கு நேரா புள்ளி வைக்கணும். இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை பாருங்க. நாற்பது இங்க இருக்கு. அப்ப நாற்பதுக்கு நேரா புள்ளி வச்சாச்சு. இனி இணைக்கலாம். பருதியில படுற மாதிரி இணைச்சா போதும். இங்க நாற்பது டிகிரி பழங்கள் அப்படின்னு எழுதிருங்க. அடுத்து முளை கட்டிய தானியங்கள் எவ்வளவுனா இருபத்தி நாலு டிகிரி. ஓகே, இப்போ இந்த கோடுல இந்த மாதிரி பாகைமானி வைங்க. இருபத்தி நாலுக்கு நேரா புள்ளி வைக்க போறோம். இருபது இங்க இருக்கு. இருபத்தி நாலுனா இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த சின்ன கோடை பார்க்கணும். நாலாவது கோடுக்கு நேரா புள்ளி வைங்க. அதுதான் இருபத்தி நாலு. இணைக்கலாம். ஓகே, இணைச்சிட்டேன். இங்க இருபத்தி நாலு டிகிரி. முளை கட்டிய தானியங்கள் அப்படின்னு வரும். நான் வெறும் தானியங்கள் மட்டும் எழுதிக்கிறேன், ஏன்னா இங்க இடம் தெரியாது, அதனால. அப்புறவு பாக்கி ஒன்று தான் இருக்கு. ரொட்டி முப்பத்தி இரண்டு டிகிரி. அதுக்கு நீங்க பாகைமணியை வைத்து புள்ளி வைக்காண்டா, ஏன்னா ஒன்று தானே, இது கரெக்டாக முப்பத்தி ரெண்டு டிகிரியா தான் இருக்கும். எழுதிக்கலாம் முப்பத்தி இரண்டு டிகிரி ரொட்டின்னு எழுதிருங்க.
கொஸ்டின்ல கேட்ட மாதிரி வட்ட விளக்கப்படம் வரைஞ்சிட்டோம். இவ்வளோ தான் இந்த சம்.